இந்த காட்சியை பாருங்க. அதாவது இந்த உலகத்திலேயே மிகவும் கொடுமையான மிகப்பெரிய ஜெயில் எது தெரியுமா? அதை நான் சொல்ல மாட்டேன், இவர் என்ன சொல்றாரு முதல்ல கேட்டுவாங்க.
உலகத்திலேயே மிகப்பெரிய சிறை என்ன தெரியுமா? சிறைச்சாலை. பிறர் என்ன நினைப்பாங்களோ தப்பா, என்னை பத்தி என்னென்ன தப்பா பேசுறாங்களோன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, அதுதான் உங்களை நீங்கள் சிறை வைப்பது. என்ன வேணாலும் நினைக்கட்டும், ஒண்ணு என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்களோ நினைக்கிறோம்ல, அதுல முக்காவாசி பேர் நம்மளை நினைக்கிறதே இல்லை. பிறர் என்ன தவறா நினைக்கிறாங்க என்று இவர்கள் நினைத்துக் கொள்றது.
அதான் கருத்தை சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை
அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. அவங்க வேற பிரச்சனை வந்திருக்கும்.
ஆமா ஆமா.
நம்மளையே நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ.
உண்மைதானாங்க. அடுத்தவன் நம்மளை பத்தி என்ன நினைப்பான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதுதாங்க மிகப்பெரிய கொடுமையான ஜெயிலு. இந்த ஜெயிலில் அகப்பட்டு தான் பல பேர் மண்ணோட மண்ணா போயிட்டாங்க. அதனால யார் என்ன நினைச்சாலும் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்தவன் என்ன நினைச்சா நமக்கு என்ன?